Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சூப்பரான ஒரு 90 கிட்ஸ் ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பொட்டுக்கடலை வச்சு 90 kids palkova recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பவுல் அளவு நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். அதே போல் 2 ஏலக்காய் பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்த பொட்டுக்கடலை எல்லாம் அதோட சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பால் பவுட்ரு ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம். இந்த பால் பவுட்ரு இருந்ததுன்னா இன்னும் நமக்கு டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா லைட்டாக ஜல்லடையில் வச்சு இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். எப்படியும் லைட்டாக லைட்டாக பிறுபிறுன்னு கண்டிப்பாக இருக்கும். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், முழுசாகவும் இருக்கும், பொடுசு பொடுசாகவும் இந்த குருணைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியே இருக்கும். இதே போல் நம்ம வந்து நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால இதில் வந்து நம்ம இன்றைக்கி மைதா சேர்க்கலாம், இல்லைனா அந்த palkova வந்து மைதாவிலேயே நம்ம வந்து பண்ணலாம். நம்ம வந்து குழந்தைங்களுக்காக பண்ணுறதுனால நம்ம இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலையில் நம்ம இன்றைக்கி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து அரிச்சு எடுத்தாச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு பவுலுக்கு வந்து அரை பவுல் நான் வந்து சுகர் எடுத்துருக்கிறேன், ஜீனி. நீங்கள் இன்னும் ஸ்வீட் வேணுன்னா நீங்கள் இதை சேர்த்து இன்னும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கால் பவுல் அளவு நம்ம வந்து நெய் எடுத்துக்கலாம். அதில் பாதி தான் நான் இப்போ வந்து நெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். நம்ம எடுத்து வச்சுருந்த பொடி பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவு எல்லாத்தையுமே இதோட சேர்த்து லைட்டாக வறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இனி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கிற நல்லா அரைச்சி வச்சுருக்கிற ஜீனியையும் இதோட நம்ம வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இனி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மீதி இருந்த எல்லா நெய்யுமே விட்டு இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் சீக்கிரம் நமக்கு வந்து அந்த பக்குவம் நமக்கு கிடைச்சிடும். நம்ம கட் பண்ணும்போதும் ஈஸியாக வந்து நமக்கு வந்து நல்லா காஞ்சி கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஏற்கனவே ஷீட் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த ஷீட்டில் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு டைட்னஸ் இருக்கணுங்க. இன்னும் நமக்கு வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா அது வந்து ட்ரை ஆகுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் கை பொறுக்கிற சூடு இருக்கும். இதே போல் நீங்கள் வந்து லைட்டாக அமுக்கி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஸ்பூன் ஏதாவது வச்சு நான் மேலே வந்து நல்லா நைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கத்தி வச்சு தான் பண்ணுறேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ரை பண்ண விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயே லைட்டாக இப்போ வந்து கோடு போட்டு லைட்டாக விட்டுருங்க. இதே போல் கத்தி வச்சு நல்லா அது ட்ரை ஆகுனா நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து நமக்கு எந்த சைஸுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இதே போல் செய்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது தாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து ஈஸியாக இதை செய்திடலாம். 90 கிட்ஸு உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்குன்றது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் அன் ஹவர் நம்ம நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து நீட்டாக கட் பண்ணோம். நமக்கு ஈஸியாக கட் பண்ணுறதுக்கும் நமக்கு வருது. பீஸ் வந்து கரெக்டாக விழுந்துருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக சைஸாக இருக்குதுன்னு.
ஒவ்வொரு பீஸாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு சைஸ் எவ்வளோ அழகாக கிளியராக வந்திருக்குதுன்னு சூப்பராக இருக்குது. நல்ல மணமாகவும் இருக்குது. அதாவது எந்த ஒரு பொருளுக்கும் ஷேப் இருந்தால் தாங்க நமக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். இப்போ நமக்கு அந்த ஷேப் நல்லாவே கிடச்சிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.